தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்கக் கோரி 400க்கும் மேற்பட்ட விவசாயிகள் காத்திருப்பு போராட்டம். தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்கக் கோரி 400க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உப்பாறு அணை செயற்பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இரவில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து கலைந்து சென்றனர். tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்கக் கோரி உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் அர்ஜுனன் தலைமையில் 400க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உப்பாறு அணை செயற்பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நடு இரவில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து உப்பாறு விவசாயிகள் சங்க உறுப்பினர் சிவக்குமார் கூறுகையில், tiruppur மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள உப்பாறு அணைக்கு PAP தண்ணீரை திறந்துவிட வலியுறுத்தி உப்பாறு பாசன விவசாயிகள் பல்வேறு போராட்டங்கள் மற்றும் 10 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். ஆனால் tiruppur மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார். பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் திருமூர்த்தி அணையிலிருந்து 1994 உத்தரவின்படி உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்க வேண்டும். உப்பாறு அணைக்கு தண்ணீர் வரும் பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் பாசனத்திற்கான மின் துண்டிப்பு அமல்படுத்த வேண்டும். வேளாண்மை இல்லாத மாற்று பயன்பாட்டிற்கு உள்ள நிலங்களை கண்டறிந்து அதற்கு தகுந்தபடி நீர் விநியோகம் செய்ய வலியுறுத்த வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு 2 ஆண்டு காலமாகியும் செயல்படுத்தாத tiruppur மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும், மேலும் திருமூர்த்தி அணையிலிருந்து உப்பாறு அணைக்கு 24 அடி முழு கொள்ளளவு நீரான அரை TMC தண்ணீரை வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் வந்து உத்தரவாதம் அளிக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர். மேலும் விவசாயிகள் தெரிவிக்கையில், ஆடு மாடு கோழிகளுக்கு தண்ணீர் இன்றியும் மேலும் மனிதர்களுக்கு குடிப்பதற்கு கூட தண்ணீர் இன்றி விவசாயம் செய்ய முடியாமலும் மிகவும் சிரமப்பட்டு வருகிறோம். எங்களுக்கு உயிர் வாழ்வதற்கு உயிர் தண்ணீராவது அதிகாரிகள் வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். மேலும் போராட்டத்தின் போது விவசாயிகள் தரையில் அமர்ந்தும் படுத்துக் கொண்டும் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதனால் அணைப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி இன்று உப்பாறு விவசாயிகளாகிய நாங்கள் உப்பாறு அணையில் குடியேறியுள்ளோம். பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்த்தேக்க திட்டத்தில் உள்ள பாசனகால மின் துண்டிப்பு மற்றும் வேளாண்மை அல்லாத மாற்று பயன்பாட்டுக்கு மாற்றம் செய்யப்பட்ட நிலங்களை கண்டறிந்து அதற்கு தக்கபடி நீர் விநியோகம் செய்ய சொல்லி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு கிட்டத்தட்ட இரண்டாண்டு காலமாகியும் பொதுப்பணித்துறையும் வருவாய்த்துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இது தொடர்பாக இந்த நீராண்டில் மட்டும் 10 சுற்று பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனைகளை எல்லாம் கலைந்து உப்பாறு அணைக்கு ஒரு முழு கொள்ளளவு தண்ணீரை வழங்க வேண்டும் என்று அக்டோபர் மாதம் முதல் தொடர்ச்சியாக போராடியும் மனு கொடுத்தும் வருகிறோம். இதுவரை மாவட்ட நிர்வாகம் சார்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுகள் மதிக்கப்படவில்லை. ஆகையால் எங்களுக்கு உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து ஒரு முழு கொள்ளளவு தண்ணீரை வழங்கும் வரை, அதற்கான உத்தரவாதத்தை கொடுக்கும் வரை நாங்கள் இங்கிருந்து நகர மாட்டோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். வேலு சிவகுமார், tiruppur மாவட்ட உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.